ஐசிசி Champions கோப்பை கிரிக்கெட் தொடரில் நாற்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை வீழ்த்தி இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. துபாயில் உள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற பனிரெண்டாவது மற்றும் கடைசி லீக் ஆட்டத்தில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதின. முதலில் ஆடிய இந்திய அணி ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தது. இந்தியா தரப்பில் அதிகபட்சமாக ஸ்ரேயாஸ் ஐயர் எழுபத்து ஒன்பது ரன்கள் அடித்தார். அதேபோல நியூசிலாந்து தரப்பில் மேட் ஹென்றி ஐந்து விக்கெட் வீழ்த்தினார். இதனையடுத்து இருநூற்று ஐம்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய நியூசிலாந்து அணி வீரர்கள் இந்திய அணி வீரர் வருண் சக்கரவர்த்தியின் சுழல் மேஜிக்கில் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தனர். இறுதியில் நியூசிலாந்து அணி நாற்பத்தி ஐந்து புள்ளி மூன்று ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் காரணமாக இந்தியா நாற்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் ஹாட்ரிக் வெற்றி பெற்றது. இந்தியா தரப்பில் அபாரமாக பந்து வீசிய வருண் சக்கரவர்த்தி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அவருக்கு ஆட்ட நாயகன் விருது வழங்கப்பட்டது. இந்த வெற்றியின் மூலமாக குரூப் ஏவில் முதல் இடத்திற்கு முன்னேறிய இந்தியா நாளை துபாயில் நடைபெறும் அரையிறுதியில் ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. இந்த ஆட்டத்தில் தோல்வி கண்ட நியூசிலாந்து அணி வரும் ஐந்தாம் தேதி நடைபெறும் அரையிறுதியில் தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது.